ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிட முத்துக்கள் என்ற வரிசையில் ஏற்கனவே நூல்களில் சொல்லப்பட்ட தகவல்கள் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்து சரி என்று அடையாளப்படுத்திய அல்லது ஏற்றுக்கொண்ட அல்லது உணர்ந்த தகவல்களையே உங்களுக்கு ஜோதிட முத்துக்கள் என்ற தலைப்பில் பதிவுகளாக காணொலிகளாக கொடுத்து வருகிறேன். என்னுடைய காணொலிகளை மற்றும் ஒரு ஜோதிடத்தை கற்க விருப்பமுள்ள ஒரு மாணவன் தொடர்ந்து பின்தொடர்ந்து வருவானானால் எதிர்காலத்தில் நீங்கள் எந்த வகையான ஜோதிடத்துக்கு போனாலும் கேபி சிஸ்டம், நாடி ஜோதிடம், பிருகுநந்தி நாடி, சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் மற்றும் ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் வெற்றிலை பிரசன்னம், நீங்கள் எந்த வகையான ஜோதிடத்துக்கு போனாலும் அந்த ஜோதிடத்தில் அல்லது அந்த ஜோதிட வகையில் உங்களை தெளிவாக அடையாளம் காட்டிக்கொள்ள முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. ஏனென்றால் ஆடு, மாடு, நாய், கோழி, பறவைகள் மற்றும் ஜடப்பொருள்கள், நீர்நிலை மற்றும் பஞ்சபூதங்கள் அனைத்து சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களையும் என்னுடைய பதிவுகளில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெளிப்படுத்தி வருகிறேன். அடுத்து அது மட்டும் இல்லாமல் இந்த காரகத்துவங்கள் அனைத்தையும் எதிர்காலத்தில் ஒவ்வொரு ஜாதகத்தின் மூலம் உங்களுக்கு அடையாளம் காட்டுவதென்று முயற்சியில் இருக்கிறேன். அதற்கான காலங்கள் வரும்பொழுது வருங்காலத்தில் ஒவ்வொரு தற்போது சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களையும் முத்துக்களையும் இந்த ஜாதகத்தில் இந்த முத்து ஒத்துப்போயிருக்கிறது. எடுத்துக்காட்டாக கண் பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு கண் பார்வை வித்தியாசமாக இருப்பவர்கள், பிறவிக்குருடர்கள், இளவயதில் நன்றாக இருந்து மத்தியம வயதில் கண்கள் பாதிக்கப்பட்டது, இது ஆயுதத்தால் பாதிக்கப்பட்டது அல்லது இயற்கையால் பாதிக்கப்பட்டது மற்றும் செயற்கையால் பாதிக்கப்பட்டது, அனைத்து விதமான ஜாதகங்களும் இருக்கிறது. அந்த ஜாதகங்களை எல்லாம் உங்களுக்கு கோடிட்டு காட்ட அல்லது ஒரு கரும்பலகையில் எழுதி அதற்கான விவரத்தை சொல்லி அந்த ஜாதகத்தை உங்களுக்கு அடையாளம் காட்டுவதற்கான முயற்சி இருக்கிறது. இந்த என்னுடைய வலைதள பகுதியில் தொடர்ந்து பயணிப்பவர்கள் அவர்களுக்கு இந்த காரகத்துவங்கள் அல்லது கிரகத்தினுடைய தன்மைகள், ராசியினுடைய தன்மைகள் தெரிந்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜாதகத்தை ஈஸியாக, அதாவது சுலபமாக உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதற்காக முதலில் காரகத்துவங்களையும் அடுத்து ஜோதிடம் சார்ந்த கிரகங்கள் சார்ந்த தன்மைகளும் தகவல்களும் பலன்களும் சார்ந்த தகவலை இந்த பதிவுகள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டு எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜாதகமும் விளக்கமும் என்ற தலைப்பில் வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நிறைய தகவல்களை சுலபமாக எட்டிப்பிடிக்க ஏதுவாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தற்போது இந்த கருத்துக்கள் ஜோதிட முத்துக்கள் காணொலியாக தந்து கொண்டிருக்கிறேன். சரி, வாருங்கள். ஒரு ஜாதகத்தில் பார்த்தவுடன் இந்த ஜாதகன் ஊமையா என்பதை அடையாளம் காட்டக்கூடிய கிரக அமைப்பு என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் புதனும் கூடி ஆறாம் இடத்தில் மறைந்து இருந்து ஆறாம் இடத்துக்காரனால் பார்க்க பெற்றால் அந்த ஆறாம் இடத்துக்காரனுடைய திசையோ அல்லது ஆறாம் இடத்தில் இருப்பவர்களுடைய திசையோ நடைமுறையில் வரும் பொழுது இந்த ஜாதகன் ஊமை என்பதை தெளிவாக சொல்லிவிட முடியும். அல்லது பிறப்பிலேயே இந்த ஜாதக கிரக அமைப்பினுடைய தசாபுத்தி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த குழந்தைக்கு வாய் வார்த்தைகள் வராமல் போக அல்லது பேச்சுத்தன்மையை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கோடிட்டு காட்டுவது என்பது சுலபமாக அமைந்துவிடும். மூன்று கொடையவனும் லக்னாதிபதியும் கூடினால் ஜாதகன் ஊமையாகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஊமையாகுவதில்லை, பேச்சு குளறுகிறது அல்லது வார்த்தைகள் முழுமை பெறாமல் இருக்கிறது. ஆனால் பேசுகிறார்கள், நடைமுறையில் பார்க்கப்படுகிறது. கண்கள் பாதிக்கப்படும் நிலை என்று பார்க்கும் பொழுது 5, 6ஆம் அதிபர்கள் லக்கணத்தில் நிற்க சுக்கிரன் இரண்டாம் அதிபருடன் கூடி நின்றால் ஜாதகனுடைய கண் இழக்கிறார்கள் அல்லது கண் பிடுங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது. இரண்டாம் அதிபனும் புதனும் கூடி லக்கினத்திலோ மூன்றாம் இடத்திலோ நிற்க அந்த ஜாதகன் ஊமையாக இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. லக்னாதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து மறைவிடங்களில் இருக்க அந்த மறைவிட கிரகங்களுடைய தொடர்பு பெறும் பொழுது ஊமையாகக்கூடிய தன்மை அல்லது பேச்சு இழக்கக்கூடிய தன்மை என்பது இயல்பாகவே வந்துவிடுகிறது. உறவினர் ஊமையாக இருப்பார்களா என்பதை அடையாளம் காட்டும் கிரக அமைப்பும் இருக்கிறது என்பதை இந்த தகவல் வெளியிடுகிறது. இரண்டாம் அதிபனும் புதனும் கூடி 1, 3, 6 இடங்களில் நிற்க வேலையில் இவர்களுடன் சந்திரன் அல்லது நாலாம் இடத்து அதிபதி கூடினால் தாய் ஊமையாவாள். இவர்களுடன் சுக்கிரன் ஏழாம் இட அதிபதி கூடினால் மனைவி ஊமையாவாள். இப்படி ஒவ்வொரு காரகத்திற்கும் பலன் அறியும் வேளையில் காரகன் அல்லது ஸ்தான அதிபதிக்கு சொந்த வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ இருந்தால் அது தோஷம் விலகி சுபிட்சத்தை தருகிறது என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஒரு ஜாதகன் பெரிய கல்விமானா அல்லது கல்வியில் வித்தையில் சிறந்தவனா என்பதை அடையாளம் காட்டக்கூடிய கிரக அமைப்பு என்று பார்க்கும் பொழுது புதன், குரு, இரண்டாம் இடத்த அதிபன் இவர்கள் மூவரும் கேந்திர கோணம் அடைந்திருந்தால் இவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் மிகப்பெரிய கல்விமானாக உயர்ந்து விடுகிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. புகழ்பெற்ற ஜோதிடன் என்ற அமைப்பை அடையாளம் காட்டக்கூடிய கிரக அமைப்பு புதன் கேந்திரத்தில் இரண்டாம் அதிபன் உச்ச வீட்டில், சுக்கிரன் மீனத்திலும், சுபர் மூன்றாம் வீட்டில் இருக்க பிறந்தவன் உலக புகழ்பெற்ற ஜோதிடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தர்க்கம் செய்யக்கூடிய வாத விவாதத்தில் வெற்றி பெறக்கூடியவன் என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்த அதிபனும் குருவும் சுக்கிரனும் உச்சம் அமைந்து பாவிகளால் பார்க்கப்படாமல் சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இவர்கள் வாத விவாதத்தில் சுலபமாக வெற்றி காண்கிறார்கள். வித்வான் ஆகக்கூடிய கிரக அமைப்பு என்று பார்க்கும் பொழுது இரண்டுக்குரியவனும் குருவும் வலிமை பெற்று பொருந்தியவர்களாக இருக்க இவர்களை சுக்கிரன் பார்த்தால் பெரிய இலக்கண இலக்கிய வித்வானாக ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இந்த அமைப்புள்ள ஒரு நண்பர் தற்போது கதை கவிதை என்ற விதத்தில் இந்தியா முழுவதும் பிரபலம் அடைந்து வருகிறார் என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். கணித மேதை என்று பார்க்கும் பொழுது இரண்டு கொடையவனும் புதனும் உச்சமாயிருக்க லக்கினத்தில் குரு இருக்க எட்டாம் இடத்தில் சனி மட்டும் தனியே நின்றால் இந்த ஜாதகன் ஒரு கணித மேதையாக விளங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிம்ம லக்கணத்திற்கு லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில், அதாவது உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கவும் புதன் அங்கேயும் இருக்கவும் இவர்கள் தலைச்சிறந்த கணித மேதையாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது, அனுபவத்தில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் புதன் செவ்வாய் சேர்ந்து இருந்து குருவனுடைய தொடர்பு பெற்று லக்னம் அல்லது லக்னாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பவர்களுக்கு இவர்களுக்கு துல்லிய கணிதம், அதாவது புள்ளிகள் என்பது சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் செல்வம் படித்த கவிஞன் என்று பார்க்கும் பொழுது லக்னத்தில் சூரியன், புதன், குரு இந்த மூவரும் கூடி நின்றால் ஜாதகன் பெரும் செல்வம் படைத்த கவிஞனாக இருக்கிறார். பாருங்கள் நண்பர்களே, இதில் ஒரு மறைமுகமாக ஒரு தகவல் ஒளிந்திருக்கிறது. புதனும் குருவும் லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பலமான திக்பலம் பெறுகிறார்கள். திக்பலம் பெற்ற ஒரு ஜாதக அமைப்பை கொண்டவர்கள் வாழ்நாளில் ஏதாவது ஒரு நாளாவது ஒரு நாள் உச்சத்தை தொடுகிறார்கள் அல்லது அவர்களுடைய சொந்த பந்தத்துக்கு அனைவர்களுக்கும் அவர் தலைவனாக இருந்து வழி நடத்தக்கூடிய தன்மையுள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
அதே சமயத்தில் பெரிய செல்வந்தன் என்று பார்க்கும் பொழுது 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இரண்டாம் இடத்தில் இருந்து இரண்டுக்குரியவர்களால் பார்க்க பெற்று லக்னாதிபதி அதிக பாகை பெற்றிருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பொருளாதார சேர்க்கை உள்ளவர்களாக வாழ்ந்து முடிக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுக்கு அந்திம காலத்தில் ஒரு வியாதி வரும் பொழுது அந்த வியாதியை அவர்களுக்கு மரண ஓலையை தந்து அழைத்துச் செல்கிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. லக்கினத்துக்கு 2ஆம் இடத்தில் சுபரும், 3ஆம் இடத்தில் பாபரும், 4ஆம் இடத்தில் சுபரும் மாறி மாறி அமர்ந்திருந்தால் அவர்கள் பெரும் செல்வத்தை படைத்திருக்கிறார்கள் அல்லது பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்ம லக்கணத்திற்கும் சந்திரன் என்ற லக்கணத்திற்கும் முன்னும் பின்னும் சுபக்கிரகம் இருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பொருளாதார பற்றாக்குறை இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அப்படியே 100% நடைமுறையில் ஒத்துப்போகிறது. ஆனால் இவர்கள் சொந்த ஊரில் தனது 12வது வயதுக்கு மேல் இருப்பதில்லை என்பதும் சற்று கூடுதலான தகவல். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால்மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.